அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம் 500 இலக்கணம் கொஷின்ஸ் பண்ணோம் இல்லையா? அதில் 124வது கொஷின்லேருந்து பார்க்க போகிறோம். கண்டேன், சென்றது ஆகிய சொற்கள் இடம்பெற்றுள்ள இறந்த கால நிலைகள் இட்டு இரு. நஞ்செயல் என்ற சொல்லின் சரியான சந்தி பிரிப்பு நம் ப்ளஸ் செயல். நஞ்செயலுக்கு நம் ப்ளஸ் செயல். விட்டான் சரியான பதப்பிரிப்பு என்னது? விடு ப்ளஸ் சாரி வீடு ப்ளஸ் இட்டு ப்ளஸ் ஆன். விட்டான்க்கு வீடு ப்ளஸ் இட்டு ப்ளஸ் ஆன். சுயம், இணையம், படிப்பித்தல், மூங்கில் பதங்களை பிரித்தெழுதுக. இணையம், படிப்பித்தல் இவற்றுள் பதங்களை சுயம், இணையம், படிப்பித்தல், மூங்கில் இவற்றுள் பகுபதங்களை தெரிக. இணையம், படிப்பித்தல். களை, ஓய், பரவு, எரி இவற்றுள் தன்வினையாகவும் பிறவினையாகவும் பயன்படும் வினையடிகள் களை, எரி. களை, ஓய், பரவு, எரி இவற்றுள் தன்வினையாகவும் பிறவினையாகவும் பயன்படும் வினையடிகள் களை, எரி. நட, படி, ஓடு, வெட்டு இவற்றுள் செய்யப்படு பொருள் குன்றிய வினையடிகள் நட, ஓடு. நட, படி, ஓடு, வெட்டு இவற்றுள் செய்யப்படு பொருள் குன்றிய வினையடிகள் எது? நட, ஓடு. மதிலேறி பாய்ந்தவன். இவ்வாக்கியத்தில் வரும் பாய்ந்தவன் என்ற சொல் வினையாளனின் பெயர். இனி, தினி, பனி, தனி, கனி இவற்றுள் ஏவல் வினையடிகள் எவை? தினி, தனி. இனி, தினி, பனி, தனி, கனி இவற்றுள் ஏவல் வினைமுற்றுகள் எவை? தினி, தனி. கல், நில், வெண், தன் இவற்றுள் தெரிநிலை வினையடிகள் கல், நில். கல், நில், வெண், தன் இவற்றுள் தெரிநிலை வினையடிகள் கல், நில். வினையடிகள் குறிப்பு வினையடியினை எடுத்துக்காட்டு தன். வினையடிகளில் குறிப்பு வினையடியினை எடுத்துக்காட்டு தன். படு, உண் என்னும் துணை வினைகளை பெற்று வரும் வினை செயப்பாட்டு வினை. படு, உண் என்னும் துணை வினைகளை பெற்று வரும் வினை செயப்பாட்டு வினை. கட்டு, பற, நல், மயங்கு, பார் இவற்றுள் குறிப்பு வினையினை எடுத்துக்காட்டுக. பார் என்பது துணை வினையாக வந்துள்ள தொடர் வந்து பார்த்தான். பார் என்பது துணைவினையாக வந்துள்ள தொடர் வந்து பார்த்தான். அது திரும்பியது இத்தொடரில் இடம்பெறும் வினை பிறவினை. அது திரும்பியது, அது திரும்பியது இத்தொடரில் இடம்பெறும் வினை பிறவினை. வா, தா, நட, எழுது இவற்றுள் செய்யப்படு பொருள் குன்றா வினைகள் தா, எழுது. சங்கீதம் நம் உள்ளங்களை கட்டுப்படுத்துகிறது. இவ்வாக்கியம் செய்வினை வாக்கியம். சூழல் மாசடைவதால் பெருந்.